ரோமர் 7ஆம் அதிகாரத்தில் தான் நம்ம இந்த 22, 3, 4 ஆகிய 3 வசனங்களை நம்ம வாசித்தோம். இப்போ நீங்கள் வாசிக்க வேண்டிய அடுத்த வசனம் என்ன தெரியுமா? 8ஆம் அதிகாரத்திற்கு வாருங்கள். 8ஆம் அதிகாரத்தினுடைய 2ஆம் வசனத்தை வாசியுங்கள். வாசிக்க கேட்போம்.
கிறிஸ்து இயேசுவினாலே,
கிறிஸ்து இயேசுவினாலே
ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம்,
ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம்
என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கிருச்சு. அப்போ யார் என்னை விடுதலை ஆக்குவார் என்ற ஒரு கேள்வியை கேட்டவர் 8ஆம் அதிகாரத்துக்கு வரும்போது அவர் நான் விடுதலை ஆயிட்டேன்றாரு. எப்படி அப்போஸ்தலனாகிய பவுலே இந்த பாவ பிரமாணத்திலிருந்து எப்படி நீங்க விடுதலை ஆக்கப்பட்டீங்க, உங்களை பின்தொடர்ந்து வருகிற பாவ சோதனையை எப்படி மேற்கொண்டீங்கன்னு கேட்டா அவர் சொல்லுகிறாரு, ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்குகிறது. அதுதான் ஆவியின் பிரமாணம். ஆவியின் பிரமாணம் அப்படின்னா என்ன? பரிசுத்தாவின் அபிஷேகம். பரிசுத்தாவின் அபிஷேகம் நம்மை விடுதலையாக்குகிறது. விடுதலையாக்குகிற அபிஷேகம் தான் பரிசுத்தாவியானுடைய அபிஷேகம். அதாவது கர்த்தரே ஆவியானவர். ஆவியானவர் எங்கே உண்டோ அங்குதான் விடுதலை உண்டு. அப்ப பரிசுத்தாவியானவருடைய அத்தியாவசியத்தை பாருங்க, அபிஷேகத்தினுடைய முக்கியத்துவத்தை பாருங்க. அபிஷேகம்லாம் எனக்கு எல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் பெந்தைகோஸ்தே ஆட்கள் தான் அதெல்லாம் பேசுவாங்க, அதான் அவங்க சொல்லிடுவாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லையே. நம்ம இத்தனை வருஷம் ஜெபம் பண்ணுற ஆண்டவர் ஜெபத்தை கேட்கலையா? இத்தனை வருஷம் நான் வந்து ஏசப்பாவை நேசிக்கிறேன், கர்த்தரனை ஆசீர்வதிக்கலையா? இத்தனை வருஷம் நான் வந்து ஊழியம் செய்கிறேன், கர்த்தரனை உயர்த்தலையா? அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினால நீங்கள் அனுதினமும் நிரப்பப்படும் போது இந்த உலகத்தின் ஆவிகள் அவ்வப்போது வந்து உங்களை தாக்கி உங்களுடைய உள்ளான மனுஷனை கரப்படுத்தி உங்கள் ஜெப ஜீவியத்தை மட்டுப்படுத்தும் என்றால், வெளியே ஒன்றும் தெரியாது, அந்த அந்த மனதின் பிரமாணம், அந்த மைண்டு தான் போராடும், மைண்டு தான் போராடும். நான் நேற்று ஒரு சகோதரன் வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், அதாவது ஒரு ஊழியம் செய்கிற மனைவி தன் கணவரை பார்த்து கணவரை பற்றியே சொல்கிறாங்க, இவர் பைபிள் வாசிக்கிறதே இல்லை, ஜெபம் பண்ணுறதே இல்லை, ஆனால் பிரசங்கம் பண்ணுறாரு அப்படின்றாங்க.
ஒய்ஃபே சொல்லி அவருக்காக ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிப்பு கிடையாது, பர்சனல் மெடிடேஷன் கிடையாது, பர்சனல் ப்ரேயர் லைஃப் கிடையாது, தனித்து போய் கதவு மூடி கண்ணீரோடு ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணுறது கிடையாது. ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வழக்கம் போல் மக்கள் வராங்க, பிள்ளைகள் பாடுறாங்க, ஆராதிக்கிறாங்க. இவர் வந்து ஏதோ ஒரு வசனத்தெல்லாம் சொல்லி சத்தம் போட்டு பேசி அது ஏதோ ஒன்று அந்த நேரத்தில் முடிச்சுட்டு அனுப்பிடுறாரு அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் என்னை பார்த்து கேட்பீங்க, இது எப்படி முடியும்னு. ஐயா, வழக்கமாக பேசிக்கிட்டே இருக்கிறதுனால ஏதோ ஒரு வசனத்தை சொல்லி பேச முடியும். ஆனால் அங்கே தேவனுடைய கிரியை வெளிப்படாது. அங்கே ஜனங்கள் வந்து பாஸ்டர் அல்லது என்னை பார்த்து சகோதரனே, இன்றைக்கு இந்த வார்த்தை என் உள்ளத்தை குத்துது, நான் வந்து இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறேன், எனக்காக தான் இன்னைக்கு ப்ரீச் பண்ணீங்க, இன்னைக்கு வீட்டில் என்ன நடந்ததோ அதை தான் இன்னைக்கு நீங்கள் இங்கே சொன்னீங்க பாருங்க, அதுதான் தேவனுடைய வல்லமை, அதுதான் தேவன் கிரியை செய்கிறதுக்கு அடையாளம். அப்போ இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னென்னா, இது ஒரு பாவம் நிறைந்த உலகம், சிற்றின்பங்கள் நிறைந்த உலகம், இச்சைகள் நிறைந்த உலகம். இந்த உலகத்தில் நம்ம வந்து போராடுகிறோம் அனுதினமும் பரிசுத்தத்துக்காக, ஜெப வாழ்க்கைக்காக, தேவனோடு நடக்கிற இந்த வாழ்க்கையில் நம்ம போராடணும். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. இந்த வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு உங்களுக்கு எனக்கு எப்பவும் ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த ஆவியின் மண்டலத்தில் ஏதாகிலும் ஒரு பாவ சோதனையில் பிசாசு சிக்க வைப்பான், ஏதாகிலும் ஒன்று பண்ணி நம்முடைய ஜெப ஜீவியத்தில் தான் முதல்ல கை வைப்பான். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒரு தேவ பிள்ளை விழுந்து போகிறான் என்றால் அவனுக்கு ஜெபம் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், ஆனால் அவனால் செயல்படுத்த முடியாது, செயல்படுத்த முடியாது. நம்ம இந்த வாரம் ஃபாஸ்ட் பண்ணி தனியாக போய் ஜெபம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் அன்னைக்கு ஏதாகிலும் சோதனை பிசாசு கொண்டு வந்துடுவான், அல்லது எங்கேயா ஃபங்க்ஷன், அல்லது ஏதாவது ஃப்ரெண்ட்ஸு, அதாவது பிசாசுனா வந்து பிசாசு உடை அணிந்து கொண்டு வரமாட்டானே, ஏதாகிலும் ஒரு ரூபத்தில் வந்து நம்முடைய உபவாச நாளை அவன் கெடுத்துருவான், ஜெப நேரத்தை எடுத்துருவான். அப்போ ஜெபம் குறைய குறைய, அவரோடு பேச்சு குறைய குறையன்னா அவருடைய கிருபையை நமக்குள்ள குறையும். அப்புறம் பைபிள் வாசிப்பு குறையும். பைபிள் வாசிப்பும் ஜெபமும் தான் ஒரு தேவ பிள்ளையை தேவனோடு கூட இணைத்து, தேவனோடு கூட இணைந்து ஓட வைக்கிறது. அப்போ இன்றைக்கு இந்த வசனம் பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளை, பாவம் மரணம் என்ற பிரமாணத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறது பரிசுத்தாவியின் அபிஷேகம்.
அப்போ இயேசுவின் ரத்தம் பாவத்தை கழுவும் சுத்திகரிக்கும்னு சொல்லியிருக்க, அது உண்மை. அதாவது நம்முடைய பாவங்கள், ஏற்கனவே செய்யப்பட்ட பாவங்களை நம்ம ஒப்பு கொடுக்கும்போது அவருடைய இரத்தத்தால் நம்ம கழுவி சுத்திகரிச்சிட்டாரு. உடனே அடுத்த நிமிஷமே நம்ம பரலோகத்துக்கு போயிட்டோமா? இல்லையே. இந்த உலகத்தில் வாழ்கிறோம், பாவம் நிறைந்த உலகம். இந்த உலகம் பொல்லாங்கன் கையில் இருக்கிறது என்று வேதம் தெளிவாக சொல்லுது இல்லை. அடுத்தது இப்பிரபஞ்சத்தின் அந்த அந்தகார லோகாதிபதி அப்படின்னு பைபிளில் சொல்லுது. இப்பிரபஞ்சம்னா உலகம். உலகத்தின் அதிபதி வருகிறான். இயேசு சொல்றார், ஒரு நாள் ஒரு முறை சொன்னார், இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், ஆனால் அவனுக்கு என்கிட்ட ஒன்றும் கிடையாது, என்கிட்ட ஒன்றும் கிடையாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு வழிப்போக்கன் போகிறான் அப்படின்னா அங்கே ஒரு திருடன் நின்று வழி மறித்து இருக்கிறதெல்லாம் கொடு அப்படின்றான். என்ன வேணால் பண்ணிக்கப்பா, என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா சரி ஓடிப்போ அப்படின்னு விரட்டி விட்டுருவான். அவங்ககிட்ட ஏதாவது நகை பணம் உள்ளே வச்சுருந்தான்னு வைங்க, ஐயோ சார் ஐயோ விட்டுரு விட்டுருன்னு கெஞ்ச வேண்டியது இருக்கும். அப்போது இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள முடிகிறது? இந்த உலகத்தில் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை செய்யணும். அந்த ஜெயம்தான் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அப்புறம் அந்த ஆசீர்வாதத்தை தக்க வைக்கிறதும் ஜெயம்தான். அந்த விக்டோரியஸ் லைஃப் தான் ரொம்ப முக்கியம். அதான் ஆண்டவர் சொல்றா, காது உள்ளவன் கேட்க கடவன். அப்போ இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி கொடுக்கிற சத்தியத்தின்படி இந்த ஆவியின் பிரமாணம் தான் நம்மை இந்த பாவ மரணத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கும்.